ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, நாட்டு மாட்டுக்கு கொம்பு சீவுறது எப்படி அப்படிங்கிற இதை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நாட்டு மாடு எப்படி கொம்பு சீவுறாங்க, அது எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொம்பு சீவுறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்து அந்த லெவலில் மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு அதை அறுத்துட்றாங்க. அதை ரொம்ப கீழே அறுக்கக்கூடாது, ஏன்னா அது கீழே அறுத்தீங்க அப்படின்னா ரத்தம் வந்துடும். ஸோ ஒரு குறிப்பிட்ட லெவலில் எடுத்து தான் அறுப்பாங்க. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி அறுக்குறாங்கன்னு. இது அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆக்சுவலாக மரத்தை இருக்கிற ரம்பத்தில் அறுத்தே இவ்வளோ சீக்கிரம் அறுக்க முடியல அப்படிங்கும் பொழுது அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் கொம்பு. அவ்வளோ சீக்கிரமாலாம் அறுக்க முடியாது. இதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்கும். ஸோ ப்ராப்பராக தெரிஞ்சவங்க பண்ணுவாங்க இதைய. இல்லை எப்படி அறுக்குறாங்கன்னு பாருங்கள் நீங்களே. ஃபஸ்ட்டு கரெக்டான அளவு எடுத்துக்கிட்டு ரெண்டு சைடும் ஒரே மாதிரி தான், ஒரே சீராக இருக்கணும். ரெண்டு பக்கம் மாறி இருந்துடக்கூடாது. ஸோ ஒரே மாதிரி அளவு எடுத்துக்கிட்டு அதை அறுத்து ஃபஸ்ட்டு அறுத்து முடிச்சிடுறாங்க. அறுத்ததுக்கப்புறம் அந்த கொம்பு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது அறுத்தனுடைய பகுதி. இந்த கொம்பு அறுத்து முடிச்சதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை அறுத்து முடிச்சுட்டு நம்ம கொம்பு சீவுவாங்க. அதாவது அறுத்து முடிச்சதுக்கப்புறம் பிளெண்டாக இருக்கும். ஸோ அதை வந்து சீவி அதனுடைய ஷேப்பை கொண்டு வருவாங்க, அதை அழகுபடுத்துவாங்க. ஸோ அறுத்து முடிச்சுட்டு இப்படி தான் சீவுறது. இதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக ரெண்டு கொம்பையும் நல்லா இதாக சீவி விட்டுட்டு மேலே இருக்கிறது எல்லாத்தையும் சுத்தமாக சீவி விட்டு வச்சுருவாங்க. ஸோ இப்படி தான் மாடு அழகாக இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இதுக்கப்புறம் நம்ம பொங்கலுக்கு, அது மாதிரி மாட்டு பொங்கலுங்கிற போது நம்ம இந்த கொம்புக்கு வந்து பெயிண்ட் அடிப்போம். ஸோ பெயிண்ட் அடித்து மாட்டை இது பண்ணி பார்ப்போம். இப்படி சீவி விடுறதுனால என்ன யூஸ் அப்படின்னா, ரெண்டு கொம்பு பெரிய கொம்பு ரெண்டும் ஒன்றா சேர்ந்து முட்டிக்காமல் ஒன்றோட ஒன்று இதாகி கொம்பு எதுலேயும் பட்டு உடையாமல் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், அழகாகவும் இருக்கும். அதுக்காகத்தான் இந்த கொம்பு சீவுறது. இது இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.